Episode 7. ஆஞ்சநேயனின் காதல். ஹனுமான் தனது வாழ்க்கையில் ஒரு முக்கியமான அனுபவத்தை சந்திப்பார். அவர் இறைவன் ராமனின் அன்பும் தன்னம்பிக்கையும் வழிகாட்டியதால் தனது குணங்களை மேலும் நெருங்கி, அதன் மூலம் ஆன்மீகத்திற்கும் காதலுக்கும் இடமளிப்பார். இந்த கதையில் ஆஞ்சநேயன் ஹனுமான் உண்மையான காதலை உணர்ந்து, அது அவரின் வாழ்க்கையில் புதிய பாதையை திறக்கின்றது. அருளின் பரிசு. ஒரு நாள் ஆஞ்சநேயன் ராமரின் பணியில் இறங்கிக் கொண்டிருந்தபோது சித்திராவின் அருள் படுமேல் கவனம் செலுத்தினார். அவர் பங்கு வந்த நாட்டின் பல பெண்கள், கரிகாலர்களும் மூடிவிடப்பட்ட ஆசைகளும் அனைத்தும் போதும். ஆனால் சித்திரா என்ற கன்னி அவரை கவர்ந்தது. அவளின் முகத்தில் இறைவனின் கிருபை, கருணையின் ஒளி பரவுகிறது. அவள் எந்தவொரு பணியையும் கொண்டாலும் மிகவும் அமைதியாக, இறுதிவரை அர்த்தமான உதவியுடன் செயல்படுவாள். ஆஞ்சநேயனின் இதயத்தில் ஒரு புதிய உணர்வு பொங்கி எழுந்தது. எங்கோ சில நிமிடங்களில் அவள் இதயத்திற்குள் பெரும் இடத்தை பிடித்தது. அவன் இந்த உணர்வுகளை தனக்கே புரிந்து கொள்ள முடியாமல் இக்கனிவை குறித்து தன்னுடைய தனிப்பட்ட சந்தேகங்களை நீக்கிக் கொண்டான். நகையுடன் உணர்வு. சித்திரா ஆஞ்சநேயனை அறிந்திருந்ததற்கான ஆரம்பமானது அவள் மனைவியாக இருந்த மற்றுமொரு கன்னியுடன் நடந்த பணியில் இருந்தது. அது ஒரே நேரத்தில் திடுக்கிடும் சம்பவமாகவும் பார்வையை அதிகரிக்கும் நிகழ்வாகவும் அமையும். அப்போது அவர் அதிகமான அருளையும் தியாகத்தையும் கண்டு எவ்வளவு விஷயங்களை கவனிக்கின்றனர் என்பதை வெளிப்படுத்தி தனது அன்பை உணர்ந்தார். காதலின் அறிவியல். ஆஞ்சநேயன் தனது இதயத்தை ஒப்புக்கொண்டான். ஆனால் அவன் நம்பிக்கை மற்றும் சக்தி எவ்வாறு சிதறிப் போகின்றது என்ற எண்ணங்களை வெளிப்படுத்தினார். அவன் தன்னுடைய கடமைக்கு முதன்மையானவர். அவன் இரு பார்வைகளையும் சமாளிக்க வேண்டும். சித்திராவை உணர்ந்து கொள்ளும் வழி சிக்கலானதுதான். பின்பு அவன் தன் ஆன்மீகமாக இருந்த விசாரணை மற்றும் ஆற்றலை சிதறடிக்காமல் சிந்தித்து இவ்வாறு உணர்ந்தான். ராமன் உன்னுடைய ஆதாரமாய் இருப்பவரே, அதில் நான் அழியாத காதலை பெறுகிறேன். காதல் என்பது உயிரின் உண்மை, அன்பின் உயிர்நிலை. திருமணம் மற்றும் நட்பு. ஆஞ்சநேயனின் காதல் தனக்கு ஒரு சாதாரண காதலாக மாறவில்லை. அது ஒரு உயர்ந்த தரமான உணர்வு மற்றும் உறவாக மாறியது. அவன் சித்திராவை ஒருவராக கொண்டது. ஆனால் இதன்போது அவர் உணர்ந்திருந்த காதலின் அடிப்படையில் அந்த உறவு முன்னேற்றமானது. காதல் என்பது அறியும் உணர்வு அல்ல, அது பரிந்துரைக்கும் மற்றும் அதில் பொறுப்பு, பொருளாதார நிலை மெய்யாக இருக்க வேண்டும்.
உணர்வின் கட்டளைகள். இந்த நிலையில் ஆஞ்சநேயன் தனக்கே உறுதியான துணையாக அன்பின் கடமையை வகுக்கின்றான். காதல் தனது பிராரம்பத்திலும் குருவின் வழிகாட்டியுடன் எல்லா நிலைகளையும் ஆராய்ந்து பார்க்கின்றது. அன்பில், மழையில், சூரியனில் போய் நம்மை மூடி இதயங்களை இணைக்கும் கடமையை நிறைவேற்றுவது தான் உண்மையான காதல் என்று அவர் உணர்ந்தார். இதேபோல் இந்த பகுதியில் ஆஞ்சநேயன் தனது உணர்வுகளை வடிவமைத்து கொண்டு அதற்கான தீர்வுகளை முன் வைத்து கொண்டான். அவன் இதயத்தில் எழும் வலியையும் சித்திராவின் அருகிலுள்ள இடங்களை கொண்டு அன்பின் சூழலை கொண்டாடுகின்றான். கடைசியில் ஆஞ்சநேயனின் இந்த உணர்வு பிராரம்பம் அவருடைய உண்மையான ஆன்மீக வளர்ச்சிக்கு வழி வகுக்கின்றது. அவர் காதலை அங்கீகாரம் அளித்தபோது அது அவரது ஆன்மீக வளர்ச்சியிலும் எளிமையான வாழ்விலும் முக்கிய அங்கமாக மாறும். இது வெற்றிக்கு ஒரு முன்னேற்றமான நிலையாக அமைந்தது. அது உண்மையான அன்பும் தியாகமும் பரிசுத்தமும் பெற்ற அஞ்சலியுடன் செயல்படுவதாக ஆஞ்சநேயன் எப்போதும் நினைத்து கொண்டான். காதல் என்பது வாழ்க்கையின் இனியது, அதில் உற்ற விசாரணை என்றும் துணையாக இருக்கும் என்றார் அவர். ராமரின் நாமத்தை பொறுத்து அதனால் அதன் பரிசுகளை அனுபவித்து பாடிய வாழ்வு அமைந்தது.